மல்லிகைனா மதுரை மண்டபம், அதுபோல் கருவாடுன்னா ராமநாதபுரம் தான். நீங்கள் நினைக்கலாம், என்னடா எங்கள் ஊர் கருவாடெல்லாம் நல்லா இருக்காதா அப்படின்னு. கண்டிப்பாக எல்லா ஊர் கருவாடுமே நல்லா இருக்கும். ராம்நாடுன்னா கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான். உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. நம் உண்ணும் உணவை ஒவ்வொரு இடத்திற்கு ஏற்றாற் போல சாப்பிட்டோம்னா அதோடைய சுவையறிந்து நம்ம சாப்பிடுவோம். அது போலதான் இந்த karuvattu kulambu. கருவாட்டு குழம்ப வயற்காட்டுல வரப்போறத்துல உட்காந்து அப்படி காற்றோட்டமா பழைய சாதம் வைத்து சாப்பிட்டா அதோடைய சுவையே நாவறியாது. அந்த மாதிரி சுவைமிக்க நம்ம சாப்பிடலாம். சமையல்ல என்ன சம்பந்தம் இல்லாத பேச்சு அப்படின்னு கூட சிலவங்க நினைக்கலாம். என்னுடைய சின்ன ஆதங்கம் தான், ஆதங்கமாகிய வருத்தம். ஆனா இன்றைய தலைமுறையில நகர்ப்புற வாழ்க்கையில சொல்லலாம், கிராமங்கள்ல ஓகே, ஆனா நகர்ப்புற குழந்தைங்களுக்கு கருவாடு அப்படின்னு ஒரு உணவு இருக்குதா? அதுலலாம் பழைய சாதம், முதல்ல பழைய சாதம்ங்கிற ஒரு உணவே இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியா இருக்கு. உங்களுக்கே தெரியும், நகர்ப்புற வாழ்க்கையுடைய உணவு முறையே மாற்றம் சொல்லவே முடியாது. நம் முன்னோர்கள் வந்து எல்லா உணவுக்குமே ஒரு நல்ல அருமருந்து அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா நம்மளை பாதி அதுல மறந்துட்டோம். உணவு முறை மாறியதுனாலதான் வயசு வித்தியாசம் தெரியாம நோயெல்லாம் வருது. உணவே மருந்து தானே. அந்த மருந்தை மறந்தால் என்ன ஆகும்? நோய் தான் மிஞ்சும். நல்ல நாட்டு காய்களை எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு அதுக்கு பழக்கப்படுத்துங்க. பாவக்காய், கோவக்காய், புடலங்காய், சுரக்காய், அவரைக்காய், வெண்டிக்காய், இப்படி எவ்வளவோ நாட்டு காய்கள் இருக்குது. இதை பழக்கப்படுத்துங்க. ஏதேனும் தவறாக நான் கருத்து சொல்லியிருந்தா மன்னியுங்கள். எனது ஆதங்கம். நன்றி, வணக்கம்.